எல்லாருடைய வாழ்க்கையிலும் சில விஷயங்கள் இருக்கின்றன.
நீங்கள் சில ஜெப தேவைகளை வைத்தீர்கள் ஆண்டவர், ஆனால் நீங்கள் கேட்டது கிடைக்கவில்லை.
சில பேர்
யாராவது நோய்வாய்ப்படுகிறார்கள் எங்களுடைய குடும்பத்தில், அப்ப நாங்க ஜெபி ஜெபின்னு ஜெபிக்கிறோம், ஆனா அவர் இறந்து போறார். பணம் கேட்டிருக்கோம்,
கிடைக்காமலே போன சந்தர்ப்பம் இருக்கா இல்லையா? பிறந்ததிலிருந்தே வாடகை வீட்டுல இருக்கிறோம், அந்த வீடு மாறுறோம், இந்த வீடு மாறுறோம், இந்த வீடு மாறுறோம், இன்னும் சொந்த வீடு கிடைக்கல.
இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். சில பேர் என்ன நீங்க சரியா ஜெபிச்சிருக்க மாட்டீங்க,
சொல்லுகிறார்கள் தெரியுமா? நீ ஜெபிக்க வேண்டிய விதம் இன்னதென்று தெரியாமல் ஜெபித்திருப்பாய். நான் தேவனை நோக்கி என் சத்தத்தை உயர்த்தி
கெஞ்சினேன்,
அவர் எனக்கு செவி கொடுத்தார். ஆனா பதில் கொடுத்தாரா? முதலாவது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, உங்கள் ஜெபங்களுக்கு ஆண்டவர் செவி கொடுக்க,
கேட்கறத கொடுப்பாரா இல்லையாங்கிறது பிறகு. ஆண்டவருக்கு என்னோட ஏதோ அப்செட்.
நிறைய கிறிஸ்தவர்கள் அந்த நிலையிலே தான் இருக்கிறார்.
இதை பயன்படுத்துவான் பிசாசு. நீங்க அந்த நிலைமைக்கு விழுந்தீங்கன்னா பேய் வந்துரும். எனக்கு இவ்வளவு ஜெபிச்சும் எனக்கு பதில் வர மாட்டேங்குது இல்லையா, உடனே பிசாசு வரும்.
இயேசு மூலமாக
நீங்கள் மறுபடியும் பிறந்து விட்டும் இன்னும் சாபம் முறிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருங்க நீங்க. இல்லன்னா
நீங்க ஜெபிக்கிற விதம் பிழை. பிசாசு எங்க வர்றான்? ஆண்டவர் எனக்கு இரக்கம் செய்ய மாட்டேன் என்கிறாரே என்கின்ற அந்த ஒரு நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டவுடன் பிசாசு வந்து கள்ளத்தனமான விதைகளை விதைப்பான்.
நீங்கள் எப்படி ஜெபித்தாலும் பரவாயில்லை, எப்பொழுது ஜெபித்தாலும் பரவாயில்லை, எங்கிருந்து ஜெபித்தாலும் பரவாயில்லை, கர்த்தர் நல்லவர் என்றபடினால்
உங்கள் ஜெபங்களை அவர் கேட்கிறார். நாம் யாராவது
ஆண்டவரின் ஜெபத்தை கேட்கவில்லையோ, என்னை கைவிட்டு விட்டாரோ என்று நினைத்தால்
அது நம்முடைய பலவீனம்.
நாம் என்ன செய்ய வேண்டும்?
ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மைகளை சத்தமாய் உங்களுக்கே நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களை நினைவு கூறுவேன்,
உம்முடைய கிரியைகளை எல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை யோசிப்பேன் என்றே. அப்படி உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் செய்ததை நீங்கள் கொஞ்ச நேரம் நினைக்க ஆரம்பித்தால்
நீங்கள் மாறி போவீர்கள்.
அப்படியே உங்களுடைய உள்ளம் சந்தோஷப்பட்டு நீங்கள் சொல்லுவீர்கள், ஆண்டவரே
உங்களை போற ஒரு தெய்வம் உண்டு ஆண்டவரே என்று சொல்லுவீர்கள். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க.
உங்கள் வாழ்க்கையில எல்லாம் நல்லா நடக்கும் போதல்ல, எந்த நேரமும் சந்தோஷமா இருங்க. உங்களுடைய இப்போதைய பிரச்சனையை விட்டுவிட்டு முன்பு ஆண்டவர் உங்களுக்கு என்ன செய்தார் என்று பார்க்க ஆரம்பித்தால் சந்தோஷப்பட ஆரம்பிப்பீர்கள்.
தேவன் உங்கள் ஜெபத்தை கேட்கிறார். ரெண்டாவது, அவர் உங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறார். சில நேரம் அந்த ஜெபத்துக்கு பதில் இல்லை, உனக்கு கொடுக்க மாட்டேன், அல்லது பிறகு தருவேன், ஏற்ற காலத்தில் தருவேன். ஆனால் நாம் கவலைப்பட்டு வேதனைப்பட்டு உருகி நாசமாய் போகக்கூடாது. உங்கள் வாழ்க்கையிலே செய்த நன்மைகளை அவசரம் இல்லாமல் ஒவ்வொன்றாக நினைவு கூறுங்கள். மன அழுத்தம் நீங்கும், சந்தோஷமாவீர்கள், நன்றாய் தூங்குவீர்கள், நல்லா சாப்பிடுவீங்க, ஆரோக்கியமா இருப்பீங்க. சந்தோஷமாய் இருந்தால் ஆரோக்கியமாய் இருப்பீர்கள். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், சந்தோஷமாயிருங்கள்.